டிக்டாக் காதலனுக்கு பைக் வாங்க உறவினர் வீட்டில் திருடிய காதலி, யாழில் 7 பேரை சுத்து போட்டு தூக்கிய போலீசார். தனது டிக்டாக் காதலனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்க உறவினர் வீட்டில் நகைகளை திருடிய யுவதி, காதலன் உள்ளிட்ட 7 பேரை சாவகச்சேரி போதைப் பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு போலீசார் நேற்று மாலை கைது செய்துள்ளனர். புலம்பெயர் தேசத்திலிருந்து விடுமுறையில் தாயகம் திரும்பிய குடும்ப பெண் தனக்கு உதவியாக நெருங்கிய உறவினரான குறித்த யுவதியுடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் தனது உடைமையில் இருந்த நகைகள் சிறிது சிறிதாக காணாமல் போவதை உணர்ந்த பெண் குறித்த உறவினரான யுவதியை வீட்டிலிருந்து வெளியேற்றியுள்ளார். இந்த நிலையில் மீண்டும் ஒரு நாள் குறித்த பெண்ணின் வீட்டிற்கு வந்த யுவதியை நிற்குமாறு கூறிவிட்டு குளியல் அறைக்கு சென்று திரும்பி வந்து பார்க்கும்போது தாலி கொடி காணாமல் போயுள்ளதுடன் குறித்த யுவதியும் அங்கிருந்து சென்றுள்ளார். இதனை அடுத்து கடந்த வெள்ளிக்கிழமை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் குறித்த பெண் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டுக்கு அமைவாக விசாரணைகளை ஆரம்பித்த போலீஸ் உப பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினர் குறித்த யுவதியை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டதில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞனுடன் டிக்டாக் மூலம் அறிமுகமாகி அவரை காதலித்து வந்த நிலையில் காதலனுக்கு அதிநவீன மோட்டார் சைக்கிள் ஒன்றினை கொள்வனவு செய்வதற்காகவும் காதலன் சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காகவும் உறவினர் வீட்டிலிருந்து சுமார் 19 பவுன் நகையை களவெடுத்து அதனை காதலனிடம் கொடுத்துள்ளதாக குறித்த யுவதி தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் வீட்டில் நகைகளை திருடிய யுவதி, அவரது காதலன், காதலனின் மேலும் இரு காதலிகள், நகைகளை விற்க உதவியவர்கள், காதலனின் சித்தப்பா, சித்தி, நகைகளை வாங்கியவர்கள் என 7 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 7 நபர்களையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இது போன்ற பல இன்ட்ரெஸ்டான நியூஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.